குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் வசித்துவம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எழுநூறு. பராசக்தியுடன் வாயு அடங்குதல். ஆய்வரும் அத்தனி நாயகி தன்னுடன் ஆய்வரு வாயு அளப்பது சொல்லிடில் ஆய்வரும் ஐநூற்று முப்பதொடு ஒன்பது மாய்வரு வாயு வளப்புள் இருந்ததே. பராசக்தியுடன் வாயு அடங்கிய போது வாழ்நாள் மிகும். ஒருவன் ஒரு நாளில் விடும் உயிர்ப்பின் அளவு ஐநூற்று முப்பத்தொன்பதாய் குறையும். நீண்டு மெல்ல விடும் மூச்சால் ஆயுள் நீடிக்கின்றது. ஆராய்ச்சியால் அடைய முடியாத ஒப்பில்லாத பராசக்தியுடன் ஆராய்வதற்கு உரிய காற்றின் அளவை அறிந்து கூறப்போனால் ஆகிவரும் காற்று ஒரு நாளைக்கு ஐநூற்று முப்பத்தி ஒன்றாய் குறைந்து பராசக்தியுடன் இரண்டர கலக்கும். பாடல் எழுநூற்றி ஒன்று. பிரணவத்தில் பொருந்துதல். இருநிதி ஆகிய எந்தை இடத்து இருநிதி வாயு இயங்கும் நெறியில் இருநூற்று முப்பத்து மூன்றுடன் அஞ்சாய் இருநிதி வாயு இயங்கும் எழுத்தே. எந்தை அப்படின்னா சிவம், இருநிதி வாயு அப்படின்னா செல்வமாய் விளங்கும் மூச்சுக்காற்று. பெரிய செல்வமான ஒளிமண்டலத்தை தாண்டி விளங்கும் சிவனிடத்து செல்வமாய் விளங்கும் மூச்சுக்காற்று இயங்கும் தன்மையில் இருநூற்று முப்பத்தெட்டாக குறைந்து பிரணவத்தில் நடக்கும். பாடல் எழுநூற்றி இரண்டு. மூலாதாரத்தீயே பேரொளி எழுகின்ற சோதியுள் நாயகி தன்பால் எழுகின்ற வாயு இடம் அது சொல்லில் எழுநூற்றிருபத்தொன்பான் அது நாளாய் எழுந்துடன் அங்கி இருந்தது இவ்வாறே. நாயகி அப்படின்னா பராசக்தி, எழுகின்ற வாயு அப்படின்னா சுழுமுனை வழி பாயும் மூச்சு, நாளாய் அப்படின்னா பலவாறாக, அங்கி அப்படின்னா அக்னி அதாவது தீ. மூலாதாரத்தினின்று எழுகின்ற பேரொளியுடன் விளங்கும் பராசக்தியிடம் சுழுமுனை வழியே பாயும் மூச்சுக்காற்றின் இடத்தை கூறினால் எழுநூற்று இருபத்து ஒன்பது நாடிகளிலும் கலந்துள்ளது. நான்கு இதழ்களை உடைய மூலாதாரத்தில் உள்ள தீயே இப்படி பேரொளியாய் ஆகின்றது. பாடல் எழுநூற்றி மூன்று. மூச்சுக்காற்று நின்றுவிடும். ஆறு அது கால் கொண்டு ரதம் விளைத்திடும். ஏழு அது கால் கொண்டு இரட்டி இறக்கிட. எட்டு அது கால் கொண்டு இடவகை ஒத்த பின் ஒன்பது மாநிலம் ஒத்தது வாயுவே. ஆறது கால் அப்படின்னா ஆறாம் சந்திரகலையான நிரோதினி. சந்திரகலை மொத்தம் பதினாறு. அவை அகரம் உகரம் மகரம் விந்து அர்த்த சந்திரன் நிரோதினி நாதம் நாதாந்தம் சக்தி வியாபினி, வியோமரூபிணி, அகந்தை, அநாதை, அனாஸ்ருதை, சமனை, உண்மணி என்பன ஆதார நிலையிலிருந்து கடந்து நிராதாரமான நிலைக்கு சென்றால் மூச்சு இயக்கம் நின்றுவிடும். அதாவது சந்திர கலைகளுள் ஆறாம் கலையான நிரோதினி சக்தியை நெற்றியின் மேல்பாகத்தில் தியானித்தால் புகை போன்ற நிறம் தோன்ற தொடங்கும். ஏழாம் சந்திர கலையை பெருக்கி யோகியை இரண்டு மடங்கு ஆனந்தத்தில் ஆழச் செய்யும். செய்து எட்டாம் இடமான நாதாந்தத்தில் மனம் எண்ணுவதை விட்டு உணர்தல் என்ற நிலையில் ஒன்றிய போது ஒன்பதாம் நிலையான சக்தி கலையில் உடலை இயக்கி வந்த மூச்சுக்காற்று அடங்கும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எழுநூற்றி நான்காவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.